அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாகவே மீனம் ராசிக்காரங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம வாழ்க்கையோட நெளிவு செழிவுகளை நிதானத்தை புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க தாங்க மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்தாதானே ஏமாற்றம் வரும், நம்ம எதுக்கு மற்றவங்க கிட்ட போய் எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தாங்க இருப்பாங்க. நம்மளுக்கே ஏற்கனவே பல பிரச்சனைகள், பல இன்னல்கள், இதுல வேற நம்ம வேற மற்றவங்க கிட்ட எதிர்பார்த்து அதனால நம்ம கஷ்டப்பட்டு அழுது இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? நம்ம எதுக்கு எல்லாத்துக்கிட்டையும் போய் எதிர்பார்க்கணும்? ஆனா இவங்களுக்கும் ஆசைகள் கனவுகள் எல்லாமே மனசுக்குள்ள இருக்கும். ஆனா இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு இதெல்லாம் பண்ணணும், தாய் தந்தை இப்படி பண்ணணும், நம்மளுக்கு பிடிச்சவங்களாம் நம்ம கூட பேசணும், அந்த மாதிரி இவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. அடுத்தவங்க உதவிக்கு நான் அண்டி போய் வாழ மாட்டாங்க. தன்னால முடிஞ்ச அளவுக்கு வாழ்ந்துட்டு போய்க்கலாம், தன்னால முடிஞ்ச விஷயங்களை செஞ்சுக்கிட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி வாழக்கூடியவங்க தாங்க மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பெரியவங்க சொல்றதுதான் வேத வாக்கா நினைச்சு வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்க, அதுல இருக்கிற நல்லதை எடுத்துக்குவாங்க. மற்றவங்க நம்ம சின்ன பிள்ளைங்களா மீனம் மற்ற சின்ன குழந்தைங்களா அட்வைஸ் பண்ணா போங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்க. ஆனா மீனம் ராசிக்காரங்க சின்ன குழந்தையா சின்ன வயசுல இருக்கும்போதுல இருந்து பெரியவங்களா இருந்தாலும் சரி, மற்றவங்க சொல்ற அட்வைஸை கேட்டு அதுல இருக்கிற நல்ல கருத்துக்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி வாழ்க்கையை வழிநடத்திட்டு போவாங்கங்க. அதுதாங்க மீனம் ராசிக்காரங்களோட சிறப்பு குணம். மீனம் ராசிக்காரங்க அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டா இவங்க தாங்க மற்றவங்க கிட்ட எதிர்பார்த்து நிக்க மாட்டாங்க எந்த ஒரு உதவியும். ஆனா இவங்க கிட்ட உதவி உதவின்னு பல நூறு பேரு ஓடி வருவாங்க. பணம் விஷயமா இருக்கலாம், குடும்ப விஷயம், ஏதாவது விஷயம், ஏதாவது ஒரு முடிவெடுக்கிற விஷயமா இருக்கலாம், எல்லாத்துக்குமே இவங்க கிட்ட ஓடோடி வருவாங்க. மீனம் ராசிக்காரங்க தோழன் தோழியா கிடைச்சவங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாங்க. தன்னோட வாழ்க்கையில ஒரு அங்கமா மீனம் ராசிக்காரங்க மட்டும் நம்ம அமைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும், தான் மட்டும் வாழ்க்கையில முன்னேறினா போதும் அப்படிங்கிற சுயநலம் இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் முன்னேறணும் அப்படிங்கிற பொது நலனோட தாங்க இருப்பாங்க. இவங்களுடைய எண்ணம் மாறியே இவங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக தாங்க இருக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. என்னங்க மீனம் ராசிக்காரங்களே, அது நடக்கும் இது நடக்கும்னு சொல்றீங்களே, எதுவும் நடந்த பாடில்லையே அப்படிங்கிறீங்களா? கண்டிப்பா நடக்குங்க. வரக்கூடிய 2025 நீங்க பொறுமையோடு நிதானத்தோடு செயல்படுங்க. எந்த காரியத்தை செஞ்சீங்கனாலும் முருகரை வணங்கி செய்யுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைக்கெல்லாம் கண்டிப்பா தீர்வு கிடைக்கும். உங்களுடைய கடவுள் பக்தி வீண் போகலைங்க. கண்டிப்பா நல்லதுதாங்க நடக்கும்.
மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் நிதானமா 1க்கு 4 டைம் யோசிச்சுதாங்க முடிவெடுப்பீங்க. அவசரப்பட்டு எடுத்தாங்கவுத்தான்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டீங்க. இதனாலேயே என்னமோ உங்க வாழ்க்கையில எந்த தோல்விங்கிற பேச்சுக்கே இடமில்லாம தாங்க இருக்கும். நீங்க உங்க வாழ்க்கைக்கான முடிவுகள் எடுக்கிறத விட மத்தவங்க வாழ்க்கைக்கு ஏதாவது முடிவெடுக்கணும்னு தாங்க அரும்பாடு படுவீங்க. மத்தவங்க ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க உயிரை கூட கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு நல்ல உள்ளம் கொண்டவங்க தாங்க மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்களே, இந்த 2024 நீங்க பட்ட கஷ்டத்தை வார்த்தையால சொல்ல முடியாதுங்க. அந்த அளவு கண்ணீர் விட்டுட்டீங்க, கஷ்டப்பட்டுட்டீங்க. உங்க கஷ்டத்துக்கெல்லாம் முடிவு வந்துருச்சுங்க. வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில நிம்மதி மட்டும்தாங்க, துன்பத்துக்கு இடமே இல்லைங்க. நிம்மதி மட்டும்தாங்க. சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அற்புதமான அமோகமான வாழ்க்கைய வாழ போறீங்க. நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கைய வாழ போறீங்க. நீங்க இது நாள் வரைக்கும் எந்தெந்த விஷயங்களுக்காக எதிர்பார்த்தீங்களோ எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கைகூடி வரப்போகுதுங்க. நீங்க யாரு கூட இந்த நாள் வரைக்கும் பேச முடியாம ஒவ்வொரு நாளும் தவிச்சிட்டு இருந்தீங்களோ அந்த உறவுகள் கூடவே திரும்பவும் பேச போறீங்க. பொதுவா சொல்ல போனா இந்த 2025 மீனம் ராசிக்கு நடக்கக்கூடிய அதிசயங்கள்னு பாத்தீங்கன்னா, திருமணம் நடக்காத மீனம் ராசிக்காரங்களுக்கு குருபலன் கூடி வருது. தனக்கு பிடிச்ச வாழ்க்கை துணைய கணம் கோர்க்க போறீங்க. காதல் திருமணமா இருந்தாலும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களோட வீட்டோட சம்மதத்தோட நடக்க போகுதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் காத்திருந்ததுக்கு வெற்றி கிடைச்சிருச்சுங்க. குழந்தை இல்லாத மீனம் ராசிக்காரங்களுக்கு தெய்வம் முருகரே குழந்தையா வந்து பிறக்க போறாருங்க. இது நாள் வரைக்கும் இருந்த வழக்குகள், வீண் விவாதங்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுதுங்க. உங்க சொத்துக்கள் உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. புதிய நபர்களின் மூலம் உங்க வாழ்க்கையில ஆதாயம் உருவாக போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த கடன் பிரச்சனை எல்லாம் காணல் நீரா மறைய போகுதுங்க. நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. உங்க இல்லத்துல சிறப்பு நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள்லாம் நடக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் தனக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட முடியாம அது இழுப்பறியிலேயே கடந்திருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டத்துல தங்கு தடையின்றி நீங்க நினைச்ச மாதிரியே உங்க ஊர்ல உங்களுக்கான சொந்த இடத்துல வீடு கட்டி சந்தோஷமா குழந்தைங்களோட அப்பா அம்மாவோட சந்தோஷமா வாழ போறீங்க. நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க வாழ்க்கைக்கு இனிமேல் யாரும் உங்களை அழிக்க முடியாதுங்க. உங்க வாழ்க்கை மிகவும் சிறப்பாகவும் அமோகமாகவும் அற்புதமாகவும் இருக்குங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க அருகில் இருக்கிற நம்ம முருகன் கோயிலுக்கு சென்று முருகரை வழிபட்டு வாருங்க. உங்க மனசுல இருக்கிற கவலைகளையும் அவர்கிட்ட சொல்லிட்டு வாருங்க. அவங்க பாத்துக்குவாங்கங்க. கஷ்டத்தை கொடுத்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தியை முருகர் நம்மளுக்கு கொடுப்பாருங்க. முருகர் இருக்கும்போது நம்மளுக்கு எதுக்குங்க கவலை? ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
மீனம் ராசிக்காரங்களே, நீங்க இது நாள் வரைக்கும் உங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைனால பல கண்ணீர் சிந்திக்கிட்டே தானே இருந்திருப்பீங்க. நிம்மதியா தூங்கக்கூட முடியாதுங்க. எவ்வளவுதான் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தாலும் வீட்டில் இருக்கிற தாய் தந்தாயா இருக்கலாம், மனைவி குழந்தைங்க யாருமே உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. கண்ணீர் விட்டுட்டு தாங்க தூங்க முடியாம ஒவ்வொரு நாளும் தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல இல்லத்தில் அமைதி உண்டாகும். இல்லத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபர்களும் உங்கள் மீது அன்பு பாராட்டி பாசத்தோட பழகுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. நீங்க மறுஜென்மம் எடுக்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் பொங்க போகுதுங்க. செல்வமழை குவிய போகுதுங்க. கடனில்லாத நிம்மதியான வாழ்க்கைய, அன்பான வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மனைவியோட குழந்தைங்களோட வாழ போறீங்க. பொதுவா சொல்லப்போனா இந்த 2025 காதல் செய்யற மீனம் ராசிக்காரங்களுக்கு காதல் கண்டிப்பா வெற்றியில தாங்க முடியும். தோல்விக்கு இடமே கிடையாது. அதுவும் இரு வீட்டாரின் சம்மதத்தோட திருமணம் நடக்குங்க. அற்புதமான வருஷமா இருக்குதுங்க மீனம் ராசிக்காரங்களுக்கு. என்ன நல்லது நடந்தாலும் நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தாலும் நீங்க எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் எடுத்தாங்கவுத்தன்னு செஞ்சிடாதீங்க. 1க்கு 4 விசை யோசிச்சு அந்த காரியத்தை செய்யுங்க. கண்டிப்பா அந்த காரியத்துல வெற்றி கண்டிப்பா கிடைக்குங்க. பொருளாதாரம்னு பாத்தீங்கன்னா நீண்ட நாளா இருந்து வந்த சுணுக்க நிலை மாறப்போகுதுங்க. பொருளாதாரம் மேம்படுத்த போகுதுங்க. புதுசா ஆடை ஆபரணங்கள் வாங்கி பெண்மணிகள் மகிழ போறீங்க. வாகனங்கள் புதிதா வாங்க போறீங்க. தனக்குன்னு இல்லம் வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, புதிய சொத்துக்களை வாங்க போறீங்க, புதிய உறவுகளை சந்திக்க போறீங்க. இது நாள் வரைக்கும் வேலை வேலைன்னு இருந்த மீனம் ராசிக்காரங்க இனி வரக்கூடிய காலகட்டத்துல தன்னுடைய சொந்த பந்தங்களோட நேரம் செலவிட்டு, இல்லத்தில் இருக்கிற குழந்தைங்களோட நேரம் செலவிட்டு மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழ போறீங்க. உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு சுற்றுலா போய் நிம்மதியா நீங்க அமைதியா இருந்துட்டு வர போறீங்க. இதனால உங்க மனசுல இருக்கிற மன குழப்பங்கள், கவலைகள் எல்லாம் காணல் நீரா மறைய போகுதுங்க. மீன ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில மீண்டும் சிறப்புகள்லாம் மிகவும் அதிகரிக்க உங்கள் அருகில் இருக்கும் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானிடம் உங்கள் மனதில் உள்ள கவலைகள் எல்லாம் கூறி வாருங்கள். உங்கள் கவலையெல்லாம் காணல் நீராய் கரைத்து விடுவார் நமது சிவபெருமான். ஓம் சிவபெருமானே, ஓம் சிவபெருமானே, ஓம் சிவபெருமானே, என்னை காக்கும் சிவபெருமானே போற்றி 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 சொல்லி அவரை வணங்கிட்டு வாங்க. நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கடவுள் நம்மளுக்கு துணை இருக்கும் போது கெட்டத்துக்கு நம்ம வாழ்க்கையில இடமே இல்லைங்க. நீங்க இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் இந்த வரக்கூடிய 2025 நடக்க போகுதுங்க. மீனம் ராசிக்காரங்களே, நீங்க எதிர்பாராத நபர்களின் மூலம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. உங்க வாழ்க்கை துணையின் மூலம் உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. மீனம் ராசிக்காரங்களே, எதிலும் கவனம், எந்த ஒரு முடிவெடுத்தாலும் கவனமா இருங்க.
பணம் விஷயத்துல கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பண்ணுங்க. ஒப்பந்தத்துல கையெழுத்தும் போது 1க்கு 2 முறை படித்து பார்த்து ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுங்க. வீண் விவாதங்கள் வழக்குகள் எல்லாம் தேவையில்லாம பேரை கொடுத்து வம்ப விலைக்கு வாங்கிக்காதீங்க. வாக்கு கொடுத்துறாதீங்க. 1க்கு 4 வருஷம் யோசனை பண்ணி வாக்கு கொடுக்கலாமா, நம்மளால இந்த காரியத்தை செய்ய முடியுமான்னு பார்த்துட்டு நீங்க எந்த ஒரு முடிவையும் எடுங்க. உங்களுடைய குணத்து மாதிரியே உங்க வாழ்க்கையும் சிறப்பா இருக்குங்க. மீனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில மிகவும் அற்புதமெல்லாம் நடக்க உங்கள் இல்லத்தில் 2 தென்னை மரக்கன்றுகள் நட்டு வையுங்கள். காது கேளாத குழந்தைகளுக்கு கல்வி செலவை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இன்பங்கள் பல மடங்காகும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மீனம் ராசிக்காரங்களோட வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.